அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்களுக்கு தற்போது இனிமையான செய்தி தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த மாதம் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கடந்த ஜனவரி மாதம் கூடுதலான பயனாளிகள் சேர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில்தான் இந்த மாதம் அதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். லோக்சபா தேர்தலுக்கு திமுக தீவிரமாக தயாராகி வருகின்றனர். ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுவிட்டனர். அதேபோல் பூத் கமிட்டி நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டுவிட்டார். பூத் கமிட்டி சார்பாக வாக்காளர்களை சந்திக்கும் பயணிகளை திமுக கண்டிப்பாக தொடங்கிவிட்டது. இன்னொரு பக்கமாக லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 உயர்த்தி வழங்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது மகளிர் உரிமை தொகை உயர்த்தி ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி வருகின்றனர். ரூபாய் 1000 இருந்து ரூபாய் 1500 கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றனர். ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று ஜனவரி மாதம் 11.8 லட்சம் பேருக்கு மீண்டும் விண்ணப்பித்து அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போது 1.7 கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்த நபர்களுக்கு தகுதி வாய்ந்த நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. ஜனவரி மாதம் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. பிப்ரவரி மாதமும் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தபடியாக இப்போ மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு ரூபாய் 1000 பதிலாக ரூபாய் 1500 உயர்த்தி வழங்கப்பட திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ரூபாய் 1500 ரூபாயாக கொடுக்கப்பட்டு வராங்க. குழந்தைகளுக்கு ரூபாய் 1000 750 மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்பட்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 1500 கொடுக்கப்படுறாங்க. ஏனைய நபர்களுக்கு ரூபாய் 1000மும் குழந்தைகளுக்கு 750ம் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வராங்க. இதை மீண்டும் உயர்த்தப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. நாடாளுமன்ற எலெக்ஷன் முன்னிட்டு கண்டிப்பாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.